தான் தோற்றதற்கான காரணங்களை அடுக்குபவன் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற்றதாய் வரலாறு இல்லை. தான் தோற்றதற்கான காரணங்களை அடுக்குபவன் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி அடைந்ததாய் வரலாறு இல்லை. தான் தோற்றதற்கான காரணத்தை கண்டுபிடிப்பவன் வாழ்க்கையில் அடுத்த நிமிடமே வெற்றியடைய போகிறான் என்பதற்கான அடையாளம் அது. ஸ்டேட்டஸ்ங்கிற ஒரு வார்த்தை எவ்வளவு நல்ல வார்த்தை. என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கான் பாரியா, இல்ல? இப்ப அவன் அவன் புலம்புறதுக்கு ஸ்டேட்டஸை வச்சிருக்கான். I hate my life. காலங்காத்தால என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஸ்டேட்டஸ் கருமம். இதை பார்த்து நான் எப்படி என் பொழப்பு உருப்படுனா, அவனுக்கு அவனை இனிமேல் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டீங்கன்னா உன் நம்பரை பிளாக் பண்ணிடுவேன்னு அவன் சொல்றான். கோச்சுக்கிறான், என்ன நீ என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? உன் உணர்வை நீ புரிஞ்சுக்கணும், அப்பதான் நீ ஜெயிக்க முடியும். உன் உணர்வை அடுத்தவன் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவர்கள்கிட்ட நீங்க சிம்பதி கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. உங்களுக்கு நீங்கள் தான் மருந்து, உங்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்டி, உங்களுக்கு நீங்கள் தான் கைடு, வேற யாருமே கிடையாது. சார் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சார், நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயிக்க பிறந்தவன். கண்டிப்பா என்னால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நான் ஜெயிச்சுதான் என் குடும்பத்தை காப்பாற்ற போறேன். என்னோட குடும்பத்துக்கே நான் தான் ரோல் மாடல்னு எவன் மறுபடியும் மறுபடியும் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கானோ அந்த மனிதன் நிச்சயம் ஒரு நாள் ஜெயித்தே தீருவான். இது வாழ்க்கையினுடைய சொல்லப்படாத விதி. நம்ம